நான் வந்த புதிதில் கேட்ட கேள்வி தான், தவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இப்போ நான் வந்து மனவளக்கலையில் அது ஒரு தவம்னா என்னது அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்குனா சக்கரத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு மனமற்ற நிலையில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நான் புரிஞ்சு அந்த விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டு எனக்கு தெரிந்த நிலையில் நான் பண்ணுறேன். சித்தர்கள் வந்து இங்கே பரிபூர்ணமாக உள்ளே இருக்காங்க. தவத்துக்குள்ளே நம்ம உட்கார்ந்தோடனே ஐயா சொன்ன மாதிரி தென்காசி கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. எங்கேயோ தென்காசி இல்லை, கைலாத்துக்கு கைலாயத்துக்கே எங்கேயோ போயிட்டு அந்த நிலை தான் தெரியுது. அது இங்கே நிலை வேறு இருந்தாலும் கூட அந்த தவத்துக்கான ஒரு முயற்சி புதிதாக வந்தவங்களுக்கு நம்ம அதை இப்போ சொல்கிறீங்க. இப்போ தென்காசியில் என்கிட்ட கே தவம் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அதை முதல்ல ஐயாவுடைய நாமத்தை உரைக்கணுமா, உரைச்ச உடனே அந்த தவம் சித்திச்சிருமா, அதுக்கான முயற்சி என்ன செய்யணும், தவம்ங்கிறது என்னது, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம சபையினுடைய நம்ம சபைக்குன்னு ஒரு தவம் இருக்கா, அதையும் வருங்காலத்தில் நம்ம அதை கொண்டு போகணுமா, அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத ஐயாவுடைய ஆசீர்வாதத்தில் சொல்லணும்.
இறை சபை, இறையாட்சி, இறையமர்ந்து இறையாட்சி புரியும் சபையில், இறைதனை ஆட்சி செய்யும் சித்தனவன் அமர்ந்த சபையில், அற்புதமாய் நற்கிளை சபையினுடைய சீடனாக நல் சபைதனை வழிநடத்தும் அத்தகைய நிலை கொண்டவனாக வந்து அமர்ந்து ஒவ்வொரு ஞான வினாக்களையும் தொடுத்து அதற்குரிய விடைதனை அகத்தியன் உள்ளிட்ட பதினெண் சித்தர்களிடம் பெற்றுக்கொள்கின்ற ஆற்றலினை உள்ளுக்குள்ளிருந்து பெற்ற நிலையே ஒரு தவநிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு நல்விடைகள் கேட்டு பெற்று அதிலிருந்தும் தவம் என்பது என்ன, ஒவ்வொரு ஆன்மீக தலங்கள் ஒவ்வொரு ஆன்மீக தலங்களில் அவரவர்கள் உரைக்கின்றவாறு இவன் உரைத்தான் விஸ்வாமித்திரன், எதையாவது கொடுங்கள் பெற்று செல்லுங்கள் என்று கொடுக்க கொடுக்க கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். கொடுத்தது உண்மைதானா என்பது எவருக்கும் தெரியாது. அவ்வாறு நீங்கள் கொடுப்பது சபையில் புண்ணியத்தை மட்டும் கொடுங்கள், அத்துணையும் தாரை வார்க்கின்றோம் என்று விஸ்வாமித்திரன் உரைக்கின்றவாறு அகத்தியன் உரைக்கின்றோம். ஒன்றுமில்லா நிலையில் தன்னை தான் உணர்ந்து தன்னை தான் உணர்ந்து ஒருவன் தன்னை உணர்கின்ற உணர்வு நிலை என்பது அது உயர் நிலை. அவ்வாறு உணர்ந்து ஒருவன் வெறுமனே வெற்றிடமாக பூஜ்ஜியமாக அமர்கின்ற நிலை ஒரு உயர் தவநிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது உன்னத உயர் தவநிலை. இது எக்காலத்தில் சபைக்கென்று ஓர் தவம் இருக்கின்றதா? தவம் என்பது அகத்தியன் உரைக்கின்றோம். கலியுகம் பூவுலகம் ஈரேழு பதினாலு லோகங்களிலும் தவம் என்பது ஒற்றை வார்த்தை, தவநிலை என்பது ஒற்றை நிலையே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அது சிவம் தவத்தில் அமர்ந்திருந்தாலும், சிவத்தை நினைந்து சிவமகா வாலை சித்தன் தவத்தில் அமர்ந்திருந்தாலும், அகத்தியன் அமர்ந்திருந்தாலும், அத்துணை சித்தர்களும் சீடர்களும் மானிடர்களும் தவத்தில் அமர்ந்திருந்தாலும் அத்துணை தவமும் ஒற்றை நிலை கொண்ட ஒற்றை ஆற்றல் பெற்ற தவமே என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். அவன் என் நிலையில் தவத்தில் அமர்கின்றான் என்பதை பொறுத்தே அவனுடைய தவ சித்தி ஞான இறை நிலை கிட்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அமருகின்ற நிலை அமர்கின்ற நிலை என்பது ஒவ்வொருவனும் தரையில் தான் அமர்ந்திருப்பான், அந்நிலையை கூறவில்லை. தவநிலையில் அமர்கின்ற பொழுது அவனுடைய எண்ண ஓட்டங்கள், அவனுடைய எண்ணங்கள், சிந்தைகள், செயல்பாடுகளுக்கு ஏற்றவாறு அவனுடைய சிந்தைகள், சிந்தைகளுக்கு ஏற்றவாறு அவனுடைய செயல்பாடுகள் மேற்கொண்டு ஒருவன் தவத்தில் அமர்கின்ற பொழுது யாம் உரைத்தவாறு பூஜ்ஜியமாக எவ்வேளைதனில் முதல் முறையாக முதலாவதாக ஒருவன் வாழ்நாளில் தவத்தில் அமர்கின்றான் எனில் அவன் தவத்தில் அமர வேண்டிய நேரம் அதிகாலை பொழுதென்று அகத்தியன் உரைக்கின்றோம். சூரிய உதயத்திற்கு முன்பாக பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதினில் ஒருவன் தவத்தில் முதல் முதலாக அமர்கின்றவன் அமர்ந்தாக வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு ஒருவன் தவத்தில் அமர்கின்ற பொழுது என் நிலையில் அமர வேண்டும்? முதலாவதாக அவன் உள்ளுக்குள் இத்தகைய பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக கேட்கின்ற சிவமகா வாலைச்சித்த நாமம், அகத்திய நாமம், சிவநாமம் எத்தகைய நாமத்தினையும் அவன் உரைத்து கொண்டு, அகத்திய நாமத்தினை மூவேலு முறை உரைத்து கொண்டு, அவனுடைய குலதெய்வத்தை நினைந்து கொண்டு, வாழும் குருவினை உள்ளுக்குள் நினைந்து கொண்டு, அற்புதமாக எத்திசையும் அவசியம் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எத்திசையில் அமர்ந்த பொழுதும் இறைவன் எத்திசையில் இருக்கின்றான்? எட்டு திக்கும் இருக்கின்றான். எத்தகைய திசை நோக்கி அமர்ந்த பொழுதும் தவத்தில் அவன் ஒரு வஸ்திரம் அதை ஒரு வஸ்திரம் அதை கீழ் விரித்து மேல் அமர்ந்து அற்புதமாய் இறை வார்த்தைகளை வெளிப்படையாகவும் உச்சரித்து உள்ளூர உச்சரித்து கொண்டு ஒருவன் கண் மூடி தவநிலையில் எத்தகைய ஆசனமிட்டும் அமர்ந்து கொள்ளலாம். அவன் பத்ம ஆசனமிடுவதற்கு அவன் உடலியல் கூறுகள் ஒத்துழைக்கும் எனில் அவன் பத்மாசனத்தில் அமர்ந்து கொள்ளலாம். இல்லை எனில் சுக ஆசனத்தில் எப்பொழுதும் அமர்கின்றவாறு அமர்ந்து கொண்டு இறையை நோக்கிய தவம் எவ்வாறு இருக்க வேண்டும், எத்தகைய வேண்டுதல் நிலையும் இல்லாது இதை கொடுங்கள், அதை கொடுங்கள், பிள்ளையை கொடுங்கள், பேரன் பேத்தியை கொடுங்கள், செல்வத்தை கொடுங்கள், எனக்கு பணியை கொடுங்கள், சுகமான வாழ்வினை உடல் நலத்தினை கொடுங்கள் என்று வேண்டி அமர வேண்டிய அவசியம் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது உயர் ஞான தவநிலையை அகத்தியன் உரைக்கின்றோம். அமர்கின்ற பொழுது வெற்றிடமாக அவனை மாற்றிக்கொண்டு அங்க அவயங்கள் தவிர உள்ளுக்குள் வேற்று மாற்று சிந்தனை இல்லாது இறை சிந்தனையோடு ஒருவன் அமர்கின்ற பொழுது அமர்ந்த ஒரு நொடி, இரு நொடி, மூன்று நொடி பொழுதில் நிச்சயமாக அவன் அமர்ந்த தலமதை மறப்பான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அது பிரபஞ்ச மகாசபையின் ஆற்றலோடு ஒருவன், அதன் வழிகாட்டுதல் நிலையோடு ஒரு வாழும் குருவோடு ஒருவன் தவத்தில் அமர்கின்றான் எனில் அவன் தவத்தில் அமரவில்லை, அவனுக்குள் குரு அமர்ந்திருப்பான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நடைபெறுகின்றதா நிகழ்கின்றதா என்று சீடர்கள் கூறுங்கள். இன்று கூட தவத்தில் கண்டிருக்கலாம், சித்தன் அருகில் அமர்ந்திருக்கலாம், அல்லது சித்தனுக்குள் அமர்ந்திருக்கலாம், அல்லது உமக்குள் சித்தன் அமர்ந்திருக்கலாம். நிச்சயம் நிகழ்ந்தேறி இருக்கும். நெற்றியில் ஜுவாலை தெரியும், மூன்றாவது கண்ணினை இரு கண் மூடிய பொழுதும் மூன்றாவது கண்ணை காணலாம். இது எளிதில் உள்ளிருந்து ஆற்றல் கிளம்பி செல்வது, வினை அகன்று செல்வதையும் காணலாம். இது உண்மையான ஞான தவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். உயர் ஞானத்தினை கற்றுக் கொடுக்கின்ற ஒரு வாழும் குருவினுடைய வழிகாட்டுதல் நிலையோடு ஒருவன் தவத்தில் அமர்கின்ற பொழுது அவனுடைய அருள் வளைய காப்பு சூழப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். வெறுமனே ஒருவன் வாழும் குரு இல்லாமல் தவத்தில் அமர்கின்ற பொழுது அங்கும் இங்குமாக எண்ணங்கள் அலைபாய்ந்து எத்துணை நாட்கள் தவத்தில் அமர்ந்திருந்தாலும் தவம் சித்தி அடைய இயலாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அது சிரமம் என்று உரைக்கின்றோம். ஒரு வாழும் குரு என்ன செய்வானெனில், நீர் தவத்தில் அமர்கின்ற பொழுது நீர் அமர்கின்ற அத்தகைய நாளிகை பொழுது சித்தனுக்கு தெரியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவன் அமர்ந்திருக்கின்றானா இல்லையா என்பதை இவன் தவத்தில் தெரிந்து கொள்வான் என்று அகத்தியன் கூறுகின்றோம். இரு பிரபஞ்ச ஆற்றல், இரு உடலும் ஒரு பிரபஞ்ச ஆற்றலுக்குள் ஒன்றாக கலந்து அவன் குரு ஆற்றலின் மூலமாக சீடன் தவத்தில் அமர்கின்ற பொழுது அது இறை நிறை உள்ளிருக்கும் தவமாக மாறும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இரு நொடி, மூன்று நொடி, ஐந்து நொடிகள் தன்னை ஒருவன் தவத்தில் அமர்ந்த பொழுது மறக்கின்றான் எனில் அவன் தவம் ஞான சித்தி அடைய பெற்றதென்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். நிச்சயம் எவ்வாறு மறக்க முடியும்? இகலோகத்தை மறந்தால், சூட்சமத்தில் மறந்தால் ஒழிய அவனை அவன் மறக்க இயலாது. அவ்வாறு குருவை நினைந்து அவன் அமர்கின்ற பொழுது ஐந்து நொடிகள் அத்தகைய தலத்தினை, தடத்தினை, இருந்த இடத்தினை மறக்கின்றான் எனில் அது உயர் ஞான தவம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். அத்தவத்தினை கற்றுக் கொடுப்பதே உயர் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்று அகத்தியன் கூறுகின்றோம். அவ்வாறு தவங்களில் எத்தடத்திலும் எத்தகைய தலங்களிலும் பிரபஞ்ச மகா சபையோடு தொடர்பில்லாதவனுக்கு யாம் கூறுகின்ற தவம் அது. சபையோடு தொடர்பு கொண்ட ஒரு சீடன் சபைதனை உண்மையாக நினைந்து வலம் வருகின்ற பொழுது அவன் பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதினில் அமர்வதற்கு கால சூழல்கள், அவனுடைய உடலியல் கூறுகள், அவன் அமர்ந்திருக்கின்ற தலங்கள் தடங்கள் ஒத்துழைக்கவில்லை ஆயினும் அவன் அயர்ந்து உறங்கினாலும் அது தவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஏனெனில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எக்காலங்களில் நீர் தவம் இருக்க முற்படுகின்றீரோ, நீர் தவம் இருந்த காலங்களில் அத்தகைய காலத்தில் முற்படுகின்ற பொழுது நீர் சரியாக ஐந்து மணிக்கு தவத்தில் அமர்கின்றீர்கள் எனில் தினமும் நீர் அயர்ந்து உறங்கினாலும் ஐந்து மணிக்கு தவம் துவங்கும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். ஐந்து மணிக்கு உம்மோடு சித்தன் இருப்பான், இறை இருப்பான், சிவம் இருப்பான், சித்தர்கள் இருப்பார்கள் உள்ளுக்குள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது பிரபஞ்ச மகா சபையின் நீதி என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நிச்சயம் மகாசபையினுடைய சீடர்கள் தவம் ஆற்றுகின்ற பொழுது வாழும் குருவினுடைய ஆற்றல் பெற்றாக வேண்டும், வழங்கியாக வேண்டும் என்பது சிவத்தின் அகத்தியத்தின் கட்டளை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவன் வினை தீர்க்கின்ற தவம், அவன் மற்றவன் வினைகளை தீர்ப்பதற்காக மேற்கொள்கின்ற உயர் தவம் அத்தவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நீ தவம் இருக்கின்ற பொழுது உமது வினை அகற்றப்படுகின்றது. உமை சார்ந்தோர்கள், உமை நாடி வருவோர்கள், உமை வழி வருவோர்கள், உம்முடைய சந்ததியர்கள், உம்முடைய மைந்தன் மகள் உறவாளர்கள் யாவருக்கும் அத்தகைய ஆற்றல் பகிரப்படுவதை உணரலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது இறையாற்றல் பெற்ற ஞான நிலை கொண்ட தவநிலையில் சபையோடு தொடர்பு கொண்ட அமர்வர்களுக்கு யாம் உரைக்கின்ற நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அகத்தியன் உரைக்கின்றோம். ஏன் பிரபஞ்ச மகாசபையில் சீடர்களாக அமர்ந்தால்தான் தவம் சித்தியாகுமோ? அகத்தியன் கூறுகின்றோம், எத்தலத்தில் எச்சபையில் உண்மையான வாழும் குருவினை ஏற்று ஒருவன் தவத்தில் அமர்ந்தாலும் அத்தவம் சித்தி அடையும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஏனெனில் பேராற்றல்கள் ஆங்காங்கு இருக்கின்றன. அத்தகைய பேராற்றலை தன்னகம் கிரகித்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் தன்னகம் உள்ளவன் தானே ஒரு உண்மையான வாழும் குரு என்று அகத்தியன் உரைக்கின்றோம். உண்மையான இறை ஞானத்தை எத்தகைய யாசகமும் பெற்றுக்கொள்ளாது ஒருவன் உயர் ஞானத்தை தன் சரீரத்தையே ஒப்படைக்கின்ற ஒரு குருவே உண்மையான குரு என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அத்துணையும் இழந்து ஒப்படைக்கின்றான் பிரபஞ்சத்திற்கு. எதையும் தனக்கென எடுத்துக்கொள்ளாது தன் நடை, உடை, பாவனை, இகலோக நிலைகள் அத்துணையும் இழந்து, இகலோகத்தையே இழந்து, சூட்சமத்தில் அத்துணையும் இழந்து, இயல்பிலும் இழந்து இருக்கின்றானே அவன்தான் ஒரு வாழும் குரு என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அத்தகைய வாழும் குரு அமர்ந்து கற்றுக் கொடுக்கின்ற உயர் ஞான தவமே உயர் இறை ஞான தவம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். அத்தவத்தினை கற்றுக் கொடுக்கும் சபை எச்சபை, இச்சபையின் நாமத்தை உரை நீர். பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை இது உண்மை, ஊர்ஜிதம், சத்தியம், நித்தியம் என்ற அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி, தவநிலை என்பது உயர் தவம். அது சிவம் அமர்ந்தாலும் கடைக்கோடி சீடன் அமர்ந்தாலும் ஒரு நிலையே, அந்நிலையை கற்றுக் கொடுக்கும் சபையே இச்சபை என்ற அகத்தியன் நல்லாசி வழங்கி ஆசீர்வாதங்கள் வழங்கி அமர்கின்றோம். ஏன் உயர் தவம் என்பதற்கு அற்புதமான சான்று இது ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இவனை கீழ் இறங்கி அத்த தளத்தில் அமர்ந்து உரையாடச் செய்யும் பார்க்கலாம். ஒரு வார்த்தை கூட வெளிவராது அகத்தியன் உரைக்கின்றோம். ஏனெனில் உயர் தவ குண்டலினி மேலெழுந்து சிரசில் சிவம் அமர்ந்து உரையாடும் உரை இவ்வுரை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அப்பாலகன் அமர்ந்து உரைக்கின்றானே, இச்சித்தன் உரைக்கின்றானே, அவ்வுரை அனைத்தும் தவநிலைக்குள் சென்று உரைக்கும் உரை. என்ன தெரியும்? எதை கற்றார்கள்? எத்தகைய நூலை கற்றார்கள்? வளர்ந்தார்கள், வாழ்ந்தார்கள். இத்துணை அகவை எதோடு வாழ்ந்தார்கள்? புண்ணியத்தோடு வாழ்ந்திருக்கின்றார்கள். புண்ணியத்தை குருவாக ஏற்று, புண்ணியத்தை சரீரமாக ஏற்று வாழ்ந்து கொண்டிருந்த நிலைக்கு கிடைத்த அற்புதமான தவ நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். இது உயர் தவநிலை. கண் திறந்தாலும் தவம் தவமே, கண் மூடினாலும் தவம் தவமே என்று ஆசி வழங்குகின்றோம். முற்காலங்களில் பார்த்திருப்பீர்கள், சித்தர்கள் உடன் அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் கண் மூடினால் தான் ஆசி வரும். கண் திறந்தாலும் ஆசி ஒரு எள்முனை அளவு கூட பிசகாது. இவன் நிலையை இவன் அறியாது மாநில நிலையிலிருந்து மாற்றி வருகின்ற ஆசி நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
இது உயர் தவநிலை. இதுவே ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய ஆற்றல். அவ்வாற்றினை பெறுவாய் என்று விஸ்வாமித்திரன் கூறிய அற்புதமான ஆசிக்கு யாம் ஆசி வழங்கி அமர்கின்றோம் நற்சுப நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அடுத்து யாரு?